The Gospel of the Day. Go into the world and proclaim the gospel to the whole creation. Mark chapter 16, verse 15. When we lose a loved one, we are not the same. We recall what they said and did. We treasure their values and try our best to live by them. When Jesus ascended to his Father, his disciples went out into the world, wholeheartedly committed to spread the gospel and be his witnesses. We witness to Jesus in our lives through prayer, reading the Word of God, and serving others in love. The gospel feeds our souls with the words of Jesus, while loving service allows us to witness to God's love and care. When we spend time with the Word of God, we are linking heaven and earth, and far from recalling Jesus' absence, we celebrate His ever-abiding presence with us.
ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். என்னை ஒளிரச் செய்து வழிகாட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தோன்றும். என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா, உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும்.
புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா. உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன். உமது உண்மை வானைப்போல் உறுதியானது. ஆண்டவரே, உம் முகத்தின் ஒளியில் அவர்கள் நடப்பார்கள். அவர்கள் நாள் முழுவதும் உம் பெயரில் களி கூர்வார்கள். உமது நீதியால் அவர்கள் மேன்மை அடைவார்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றி பறைசாற்றுகிறோம். அவர் கடவுளின் வல்லமையும் ஞானமுமாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு 11 தோன்றி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார்.
இவ்வாறு அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றம் அடைந்து கடவுளின் வலப்புறம் அமர்ந்தார். அவர்கள் புறப்பட்டு சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Go into all the world and preach the gospel to the whole creation. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, நேற்றைய தினம் அன்பின் கட்டளை நமக்கு கொடுக்கப்பட்டதை நற்செய்தியில் படித்தோம், கேட்டோம், சிந்தித்தோம், ஜெபித்தோம். இன்று அன்பின் பணி நமக்கு கொடுக்கப்படுகிறது. எந்த பணியை நாம் செய்ய வேண்டும்? இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கின்ற பணி, அத்துடன் சேர்ந்து இயேசு அறிவித்த பணி. இயேசு எவ்வாறு இறை தந்தையை மக்களுக்கு அறிவித்தாரோ, இறை அரசை இங்கு கொண்டு வர முயன்றாரோ, அதுதான் நாம் செய்கின்ற பணியாக இருத்தல் வேண்டும். அதற்காக நம்மை அழைக்கிறார், நம்மை தயார் செய்கின்றார், நம்மை அனுப்புகின்றார். Jesus calls and qualifies. இயேசுவினுடைய அழைப்பே தனி சிறப்பு வாய்ந்தது. ஒரு பணிக்கு இப்பொழுது அழைக்கப்படுகிறோம் என்றால் அதற்குரிய தகுதி எனக்கு வேண்டும், அதற்குரிய படிப்பு, அதற்குரிய அனுபவம், அந்த பணியை பற்றிய தெளிவு, இவைகளை சோதிப்பார்கள். அதற்கு தகுந்தாற்போல் இருந்தால் பணி அமர்த்தப்படுவார், இல்லை என்றால் அவர்களுக்கு பணி கொடுக்கப்பட மாட்டாது. இது உலகத்துவம். ஆனால் இயேசுவினுடைய பணியானது, அவருடைய பாணியானது மிகவும் வித்தியாசமானது. Jesus calls and qualifies. அழைக்கிறார், அழைத்தவர்களை அவர் தகுதியாக்குகின்றார், அவர்களை செம்மையாக்குகிறார். 12 அப்போஸ்தலர்களை அழைத்த பொழுது அவர்கள் அதற்குரிய தகுதியுள்ளவர்களாக இல்லை.
ஆனால் அவர்களை தேர்ந்தெடுத்தார். ராயப்பர் முதல் யூதாஸ் வரை தகுதியற்றவர்கள், பல வகையான பலவீனங்களை கொண்டவர்கள். ஆனால் அவர்களை தேர்ந்து எடுத்து அவர்களுக்கு தன்னோடு இருந்து, குருவோடு இருந்து, குரு அவர்களுக்கு கொடுக்கின்ற பல வகையான போதனைகள், வாரும் வந்து பாரும் என்று சொல்லும் பொழுது அது போதனை மட்டுமல்ல, வாழ்க்கையையும் பார்க்க அழைத்தார். அவரோடு தங்கி பலவற்றை அவர்கள் கற்றுக்கொண்டார்கள், தெரிந்து கொண்டார்கள், தெளிந்து ஞானத்தை பெற்றார்கள். ஆகவே இயேசு மாக்காவியம் இவ்வாறு கூறுகிறது பாருங்கள். இயேசுவின் விரல் நுனியிலும் குரல் துணியிலும் காந்தமும் இருந்தது, சாந்தமும் இருந்தது. பரபஞ்ச சக்தி மையம் கொண்டிருந்தது அவரிடம். ஆகவே இயேசுனுடைய வார்த்தைகளாகட்டும், அவருடைய செயல்பாடுகளாகட்டும், அவருடைய நிழல், அவருடைய தொடுதல், அவருடைய ஆடை அனைத்தும் சக்தி படைத்ததாக இருந்ததை பார்க்கிறோம். ஆகவேதான் இயேசுவினால் அவர்கள் ஈர்க்கப்பட்டவர்களாக, அப்போஸ்தலர்களும் சரி, 72 சீடர்களும் சரி, மக்களும் சரி, இயேசுவால் ஈர்க்கப்பட்டவர்கள். ஆகவே இயேசுவின் பின்னால் செல்பவர்கள் நிறைய பேர். அதிலும் அவர் யாருக்கு இப்படிப்பட்ட அழைப்பையும் பணியையும் கொடுக்கிறாரோ அவர்களைத்தான் தன் பின்னால் வரச் சொல்கிறார். கண் தெரியாத பார்த்திமேயு, முடக்குவாதத்தில் கட்டிலில் படுத்திருந்தவர், இவர்கள் நாங்களும் உம்மை பின்தொடர்வோம் என்று சொன்ன பொழுது, இல்லை, ஊருக்கு சென்று நீங்கள் சான்றுகளாக திகழ வேண்டும் என்று திருப்பி அனுப்புகிறார். ஆகவே இயேசுவினுடைய அழைப்பு முதலில் கொடுக்கப்படுகிறது, அவர்களை பக்குவப்படுத்துகிறது, மறுபடியும் அவர்களை இந்த நற்செய்தி பணிக்கு அனுப்புகிறார். அந்த நற்செய்தி பணிக்கு அனுப்பும் பொழுது குருவினுடைய பணியை, குருவினுடைய பாணியை அவர்கள் பின்பற்ற வேண்டும். இயேசு எவ்வாறு புறாவை போல சாந்தமாக இருந்தாரோ, பாம்பை போல விவேகமுள்ளவராக இருந்தாரோ, அப்படி இருத்தல் வேண்டும். இப்பொழுது ரெண்டு காரியங்கள் சொல்கின்றேன். ஒன்று, ஒரு போதகரை ஒரு மனிதன் சோதிக்க விரும்புகிறான். ஒரு கன்னத்தில் அடிக்கின்றான்.
இயேசுனுடைய போதனை என்ன? ஒருவன் ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காட்ட வேண்டும். போதகர் மறு கன்னத்தையும் காட்டுறார். ரெண்டாவது அடி வேகமா விழுது, ஒரு பல்லு உடைஞ்சு போயிடுது. அவ்வளவுதான். போதகர் அவனை பிடிச்சி கும்மு கும்முன்னு கும்புறார். அடிச்சு ரெண்டு பல்ல உடைச்சிட்டார். என்னையா இப்படி செஞ்ச, மறுகண்ணத்தை காட்டு என்று உங்க ஆண்டவர் சொல்லலையா? எனக்கு வேறு கண்ணம் இல்லையே, ரெண்டு கண்ணம் தான் இருந்தது, ரெண்டு கண்ணத்தையும் காட்டிட்டேன். அப்புறம் மூன்றாவது கண்ணம் இல்லை, ஆகவே தான் உன்னை கும்மு கும்முன்னு கும்மிட்டேன். ஒரு பல்லு உடைஞ்சா என்ன செய்யணும்னு இயேசு சொல்லலை, ஆகவே நான் ரெண்டு பல்லு உடைச்சிட்டேன். விடாக்கண்டன் கொடாக்கண்டன் சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் அத்தகைய பேர் வழிகள். இயேசுனுடைய போதனையை இப்படி குதர்க்கமாக பேசுவதோ எடுத்துக்கொள்வதோ சரி அல்ல. அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர இது எப்படி இது எப்படி என்று விதண்டாவாதம் செய்யக்கூடாது. ஆகவே புறாவை போல சாந்தம் இருக்க வேண்டும், பாம்பை போல விவேகமா இருக்க வேண்டும். ஆகவே எதிர்ப்பை காட்ட வேண்டாம் என்று இயேசு சொல்லவில்லை. எதிர்ப்பு காட்டலாம். ஆகவே பணிந்து போதல் என்பது எல்லாவற்றுக்கும் அல்ல. நன்றாக தெளிவாக இருத்தல் வேண்டும். ஒரு கன்னத்தை காட்டு என்று சொல்லும் பொழுது அந்த தாழ்ச்சியான குணம், விட்டு கொடுத்தல் இவைகளை போதிக்கின்றார். அதற்காக உன் தலையின் மேல் அமர்ந்து மிளகாய் அரைத்தல் அல்ல. ஒருத்தர் சொல்றார், உன்னுடைய சுதந்திரம் எது வரைக்கும் இருக்கிறது? உன்னுடைய கைவிரல் என் மூக்கு நுனியை தொடுகிற வரைக்கும் தான் உன்னுடைய சுதந்திரம். அதுக்கு மேல தாண்டி வந்துச்சுன்னா நீ என்னுடைய சுதந்திரத்தில் தலையிடுகிறாய். இவ்வாறு நமக்குள் ஒரு தெளிவு வேண்டும். The Holy Spirit will to choose for the writing of the gospel to Mark and Luke, who were not even from those who made up the 12, so that it might not be thought that the grace of evangelization had come only to the apostles. Saint Augustine. Saint Augustine என்ன கூறுகிறார்? 12 திருத்தூதர்களில் பரிசுத்த ஆவியின் விருப்பத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருவர், அந்த மார்க்கும் லூக்காவும் கிடையாது, விவிலியத்தை எழுதினார்கள். ஆகவே மறைபரப்பும் திருத்தூதர்களை மட்டும் சார்ந்தது என்று எண்ண தேவையில்லை. 12 அப்போஸ்தலர்களை மார்க்கு இல்லை, லூக்காவும் இல்லை, இவங்க தான் நற்செய்தியை எழுதிய 2 பேர். மத்தேயு இருந்தார், யோவான் இருந்தார். மார்க்கும் லூக்காவும் இயேசுடைய சீடர்கள் இல்லை. 12 பேர்லையும் இல்லை, 72 பேர்லையும் இல்லை. புனித ராயப்பருக்கு உதவியாளராக இருந்தார் என்று சொல்லப்படுகிறது மார்க். ஆக இவர்கள் எல்லாம் இயேசுவை பற்றி மக்களுக்கு பல வகையில எடுத்து சொன்னவர்கள், கண்டதை காட்சியை எழுதியவர்கள். மார்க் அதிலே மிக சிறந்த பேர் வழி, கண்டதை அப்படியே எழுதுகிறார். காட்சியை என்ன வார்த்தையை கேட்டாரோ அந்த அரமேக் வார்த்தையை அப்படியே எழுதுகிறார். தாலித்தா குமி, எஃபேத்தா என்று அந்த வார்த்தைகளின் பின்னால் இருக்கின்ற வல்லமையை வெளிப்படுத்த அந்த வார்த்தையை எழுதுகிறார். வேற நற்செய்தியில அரமைக் வார்த்தைகள் இருக்காது. கோல்கோத்தா, இப்படியாக அநேக அரமைக் வார்த்தைகளை எழுதி தான் எழுதுவது அப்பட்டமான உண்மை, கண்ணால் கண்ட காட்சியை போன்று அவைகள் அமைகின்றன. ராயப்பரிடம் கேட்டதை வைத்து இயேசுவினுடைய நற்செய்தியை எழுதுகிறார். By faith, Mark was out of weakness made strong. பலவீனமாயிருந்த mark விசுவாசத்தினால் பலப்படுத்தப்பட்டார். அவர் மட்டுமல்ல, எல்லா அப்போஸ்தலர்களும் எல்லா சீடர்களும் எல்லா இயேசுவின் அடியார்களும் இந்த இயேசுவினுடைய விசுவாசத்தினால் உறுதிப்படுத்தப்படுகின்றார்கள். ஆகவே அவர்களுடைய சோதனையான வேளையிலே எத்தகைய ஒரு துயரையும் வேதனையும் சந்திப்பதற்கு தாங்குவதற்கு வேண்டிய பலத்தை கொடுக்கின்றார். புறமே திரிந்தேனை பொற்கழல் சூட்டி நிறமே புகுந்து என்னை நின்மலன் ஆக்கி அறமே புகுந்து எனக்கு ஆரமுது ஈந்த திறம் ஏது என்று எண்ணி திகைத்திருந்தேனே என்று திருமூலர் திருமந்திரத்தில் கூறுகிறார். நான் அங்காங்கு அலைந்து கொண்டிருந்தேன். நாயேன் என திரிந்த என்னை நீ சபையில் கூட்டி எனக்கு மகிமை கொடுத்தாய் என்று இன்னொரு பாடலும் இருக்கிறது. இப்படி திரிந்த எனக்கு அறமே புகுந்து எனக்கு ஆரமுது ஈந்த திறம் ஏது என்று எண்ணி திகைத்திருந்தேனே. என்னிடம் என்ன இருக்கிறது என்று நான் திகைத்துக் கொண்டிருந்த வேளையிலே உம்முடைய அருளை ஆசிரை நிறைவாக தந்து என்னை திகைக்கச் செய்தாயே. இதுதான் இறைவனுடைய தனிப்பெரும் கருணை. முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, through the gift of your Holy Spirit, you fill us with an indomitable spirit of praise and joy, which no earthly trial can subdue. Fill me with your resurrection joy and help me to live a life of praise and thanksgiving for your glory. ஆண்டவராய் இயேசுவே, உம் தூய ஆவியின் கொடையால் யாதொரு உலக கவலையும் வெற்றி கொள்ளா வல்லமை மிக்க மகிழ்ச்சி மற்றும் புகழ்ச்சியின் ஆவியால் நிரப்பியருளும்.
உம் உயிர்ப்பின் மகிழ்ச்சியால் எம்மை நிரப்பி உம் மகிமைக்காக உம்மை நன்றியோடு புகழ்ந்தேத்தும் நல்வாழ்வை வழங்கியருளும். தகுதியற்ற அடியேனை திருப்பணியாளருள் சேர்த்திட தயை கூர்ந்த உம் தயைதாமே. தகுதியற்றவர்களை நீர் தேர்ந்தெடுக்கின்றீர், அழைக்கின்றீர். உம்முடைய அருளால் அவர்களை தகுதியுள்ளவர்களாக மாற்றுகின்றேன். உமக்கே நன்றி, துதி, தோத்திரம், புகழ், மகிமை உண்டாவதாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமேன், ஆமேன்.
இறைவா உந்தன்
அருள்வாக்கு
என் உள்ளத்தில் எரியும் ஒளி விளக்கு, இன்றதன் ஒளியில் நடப்பவர்க்கு என்றும் நல்ல வாழ்விருக்கு. ஆதியிலே மொழியுரைத்தாய், அத்தனையும் ஆகியதே. அன்று வீதியிலே மொழியுரைத்தாய், விந்தைகள் பல விளைந்தனவே. பார்வையிலே ஒளியாக, என் வேதனையில் துணையாக, உந்தன் போதனையை இன்று நான் கேட்க இறைவா நீ பேசு, இறைவா நீ பேசு. இறைவா உந்தன் அருள்வாக்கு என் உள்ளத்தில் எரியும் ஒளி விளக்கு, இன்றதன் வழியில் நடப்பவர்க்கு என்றும் நல்ல வாழ்விருக்கு. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.